கும்பகோணம் அருகே மணஞ்சேரி பொன்னியம்மன் ஆலய ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற பால்குட திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே மணஞ்சேரி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் பொன்னியம்மன் இந்த பகுதியில் சக்தி வாய்ந்த தெய்வமாக போற்றி வணங்கப்படுகிறது. இக்கோயிலில் ஆண்டுதோறும் பால்குட பெருவிழா சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் 24ஆம் ஆண்டாக கடந்த 9ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜை, அம்பாள் பரிவார மூர்த்திகளுடன் ரக்ஷாபந்தனம், அம்பாள் விசேஷ பூஜையுடன் தொடங்கி 10ஆம் தேதி அம்பாள் திருக்கோயில் பிரகார புறப்பாடு நடைபெற்றது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக சக்தி கரகம், வேல், பால்குடம், அலகு காவடிகள் புறப்பட்டு நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க வானவேடிக்கையுடன் நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலமாக வந்து ஆலயத்தை அடைந்தனர். அப்போது அம்மனுக்கு சிறப்பு பாலபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் பக்தர்களுக்கு கஞ்சி வார்த்து அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கிராம நாட்டாண்மைகள், கிராமவாசிகள், மகளிரணி மற்றும் மணஞ்சேரி இளைஞரணி சிறப்பாக செய்திருந்தனர்.